முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாம் திங்கள் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். தமிழர் திருநாள், பொங்கல் விழா, திருவள்ளுவர் விழா என முப்பெரும் விழாவிற்கு தலைமை ஏற்றும் வெண்பா விருந்து நிகழ்ச்சியையும் நடத்தி கொடுத்த விழா தலைவர் திரு பொன்முடி ஐயா அவர்களுக்கு நன்றி. இறைவணக்கம் பாடிய குழந்தைகளுக்கும் மாணவிகளுக்கும் துணை செயலர் செங்குட்டுவன் அவர்களுக்கும் பாவலர் சிவபாஸ்கரன் ஐயா அவர்களுக்கும் வண நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை வழங்கிய நமது செயலர் திரு திராவிடமணி ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறேன். சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்புரை வழங்கிய முனைவர் புவனா சீவானந்தம் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். அம்மையார் அவர்கள் நாட்டுப்புற பாடல்களை எல்லாம் பாடி நமக்கு நல்ல ஒரு உரையினை நிகழ்த்தினார்கள். திருக்குறள் வகுப்பு மானம் அதிகாரம் திருமதி நா சுதா முனைவர் பட்ட ஆய்வாளர் அவர்கள் பாண்டியன் நெடுஞ்செழியன் மானம் காக்க உயிர் விட்டதையும் கணைக்கால் இரும்பொறை மானம் காக்க உயிர் விட்டதை பற்றியெல்லாம் மேற்கோள் காட்டி சிறப்பான உரை நிகழ்த்தினார்கள். திருக்குறள் ஒப்பித்த மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உடன் வருகை தந்த பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றி. மாணவர்களுக்கு தமிழமுதம் ஐயா அவர்கள் சொன்ன அறிவுரை, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற குறள். இதிலே ஆதி என்ற சொல்லும் பகவன் என்ற சொல்லும் வட சொற்கள். பகவன் பகவன் என்று உச்சரிக்காதீர்கள், அதை தமிழ் படுத்திவிட்டோம் ஆனதனாலே பகவன் என்று உச்சரிக்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் அழுத்தி சொன்னார்கள். அதை நான் மாணவ செல்வங்களுக்கு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். வெண்பா விருந்து படைத்தவர்கள் தலைவர் பொன்முடி ஐயா அவர்கள், பூவரசி மறைமலையன் ஐயா அவர்கள், பொறிஞர் திரு இ தமிழரசன் அறிவியல் வெண்பா வழங்கினார்கள். அடியேன் சே கணேசன்
ஐயா, அந்த உணவு கொடுக்குறாங்க நோக்கம் அது சொல்லுங்க.
சொல்லி சொல்லி
இல்லை, அது சொல்லுங்க. தேவி தேவிக்கு சொல்லுங்க.
மா கதிரொளி ஐயா அவர்கள், புலவர் ஆ சாமியப்பன் ஐயா அவர்கள், கவிஞர் தமிழ் மாணிக்கம் அவர்கள், துணை செயலர் திரு செங்குட்டுவன் அவர்கள், முனைவர் குழந்தைசாமி ஐயா அவர்களின் அஞ்சல் வழி கவிதையும் படிக்கப்பட்டது. இப்பொழுது மதிய உணவு வழங்குபவர் நமக்கு இன்றைய நாள் ராஜன் செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்தார் தமது தந்தையார் அண்ணாமலை ஐயா அவர்கள் நினைவாக அன்னார் அவர்களை தேவி வந்திருக்கிறார்கள்.
தேவி வந்து
அன்னார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அன்னார் அவர்களுக்கு இந்த விழா குழுவின் சார்பிலே சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணா அண்ணாமலைக்கு
அண்ணாமலை.
வாழ்த்துக்கள். வாழ்க.
யாருன்னு சொல்லுங்க. யாருன்னு சொல்லுங்க.
அண்ணாமலையார்
மகள் மகள் மகள்.
மகள்.
இந்த பக்கம்
இப்படி வா, இப்படி வாங்க.
அண்ணா அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய உறுப்பினர்.
தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு முதல் முதல் உணவு கொடுத்தவரே அண்ணாமலை தான். அண்ணாமலையுடைய மகள் தேவி வந்திருக்கிறார்.
அண்ணாமலை பற்றி சொல்லுங்க.
அண்ணாமலை பற்றி சொல்லுங்க.
அண்ணாமலை பற்றி சொல்லணும்ல.
தமிழ்நாடு இலக்கிய பேரவை
அண்ணாமலை நம்ம தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு தூணாக இருந்து நல்ல உறுதுணையாக அவர் அவருடைய வயதையும்
உறுப்பினர்.
அவரு ஆணி வே ஆணி வேராகவும் பக்க வேராகவும்
பொருட்படுத்தாமல் நமக்கு நமக்கு.
அருட்கலை கழகத்துக்கு அவர்தானுங்க.
கிளையாகவும் விழுதாகவும் இருந்தவர் அண்ணாமலை அவர்கள். அருட்கலை கழகத்திலே ஈடுபாடு உள்ளவர். மாசு மணியம் ஐயாவுடைய மாணவர்.
அதுதான் முக்கியம்.
ஆதி அவர்கள் உயிர் விட்ட நேரத்திலே அவருடைய மடியில் தான் உயிர் விட்டார்.
கூட போனார்.
அவர் மிகுந்த அன்பான எளிமையானவர். அவர் மிகச்சிறந்த மார்க்சியவாதி.
ஆமா.
மார்க்சியவாதிகளுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தவர். அவருடைய மாணவர் ஆரப்பன் என்கின்றவர் ஆங்கில பேராசிரியராக பெங்களூரில் இருந்தவர், லண்டன் போய் வந்தவர். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுனால இவர் வந்து அவரை உருவாக்கியவர் அண்ணாமலை. அதனால் அண்ணாமலையார் வந்து மிக எளிய மனிதர். ஆனால் அவருடைய உள்ளம் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய ஆலமரம் போன்றது, கற்பக விருட்சம் போன்ற எப்படி வேணாலும் சொல்லலாம். அவர் வந்து இந்த மன்றத்துக்கு வந்தார்னா உட்கார்ந்துருக்கவே மாட்டார், இயங்கிட்டே இருப்பார், எல்லாவற்றையும் செய்வார். வயது முதிர்ந்தவர். அவருடைய மக்கள், மகள் தாங்க நீங்கள் மகள் வாழ்க. சரி
போனார் கூட அவரும் போனார்.
சரி சரிங்கம்மா.
தொடர்ந்து நன்றியுரைக்கு வருகிறோம். கவிதைகள் படைத்தவர்கள் ஐவர். கவிஞர் பூவரசி மறைமலை ஐயா அவர்கள் சிலம்பு பற்றியும், புலவர் ஆ சாமியப்பன் ஐயா அவர்கள் மணிமேகலை பற்றியும், கவிஞர் மா கதிரொளி அவர்கள் சீவக சிந்தாமணி பற்றியும், கவிஞர் கா தேவமணி அவர்கள் வளையாபதி பற்றியும், கவிஞர் பொன்சிங் அவர்கள் குண்டலகேசி பற்றியும் கவிதை படைத்தார்கள். அவர்களுக்கு என் நன்றி. திரு பொன்சிங் அவர்கள் முன்னாள் வங்கி மேலாளர், கவிஞர். இந்த மேடையிலே வழங்கப்பட்ட பொன்னாடைகளும் சிறுவர்களுக்கு வழங்கப்பட்ட நூல்களும் என பரிசு பொருள்களாக சுமார் ஐயாயிரம் ரூபாய் மதிப்புக்கு செலவு செய்து இந்த விழாவை சிறப்பு செய்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். முனைவர் புவனா ஜீவானந்தம் அவர்களும் புலவர் சாமியப்பன் ஐயா அவர்களும் மற்றும் சில கொடை வள்ளல் உள்ளங்களும் தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று இந்த இயக்கத்திற்கு, இந்த அமைப்பிற்கு நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அதை இந்த நேரத்திலே நன்றி பாராட்டுகிறேன். மற்றும் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி கூறி என் உரைக்கு செல்கிறேன்.
உரைக்கு செல்கிறார்.
நன்றி.
என்னுரை
சுருக்கமா முடிச்சிருங்க.
நான் முடிச்சிடறேன். மானம் பரிமேலழகர் உரை வடமொழி சார்பானது. ஆரியர் உயர்வு பேசுவது. அதன் உரையில் பரிமேலழகர் கூறுவது, இறப்ப வருவழி இழிவந்தன செய்தேனும் உய்க என்பது வடநூல் முறைமை என்கிறார். இறப்ப அதாவது வாழவே முடியாது என்கிற நிலை வருகிற பொழுது இழிவந்தன செய்தாலும் உயிர் வாழ வேண்டும் என்பது வடநூல் முறைமையாம். ஆனால் தமிழ் முறைமை என்ன? ஈன்றாள் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை என்பது தமிழ் முறைமை. இது மறை பரிமேலழகரே இதை குறிப்பிடுகிறார் மானம் அதிகார உரையிலே. மானம் பேணுவதை பேராண்மை என்கிறார்கள். பீடு இல்லாத வாழ்க்கை ஊனோம்பும் வாழ்க்கை என்கிறார். நீத்தார் பெருமையிலே ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் ஓமான் இந்திரனே சாலும் கரி என இந்திரன் கதையை வள்ளுவர் குறளிலே கொண்டு வந்திருக்கிறார். இந்திரன், கௌதம முனிவர், அவருடைய துணைவியார் அகலிகை கதை நாம் அறிந்தது. இதில் இந்திரனுடைய செயல்பாடும் நாம் அறிந்தது. இந்திரன் கதையை வள்ளுவர் ஏன் திருக்குறளிலே கொண்டு வர வேண்டும்? இந்திரன் மானம் இழந்த பின்னும் உயிர் வாழ்ந்தவன். நமக்கு இப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணமாக இருப்பவன் இந்திரன். வள்ளுவர் ஊர்க்கதை பேசுபவர் அல்ல. அதற்கு இருவரி குறளில் இடமும் இல்லை. ஆயினும் வள்ளுவர் இந்திரனை கூற காரணம் அது ஆரிய கடவுள் என்பதாக இருக்கலாம். ஆரியர் மறுபிறவி நம்பிக்கை உடையவர்கள். இந்திரன் செய்த பாவத்திற்கு மறுபிறவியில் அவன் என்னவாக பிறப்பானோ எனக்கே புரியவில்லை. அவனுக்கு தன்மானமே இல்லை இந்திரனுக்கு. வள்ளுவர் சாடிய இந்திரன் வேதங்களில் புகழப்படும் இந்திரன். தொல்காப்பியர் வருணன் மேய தீம்புனல் உலகமும் என பாடிய இந்திரன் தமிழரால் புகழப்பட்ட இந்திரன். சிலம்பில் இந்திர விழாவாக கொண்டாடப்பட்ட இந்திரன். கவுந்தியடிகள் சிலம்பிலே கப்பத்திந்திரன் என்பார். இப்படிப்பட்ட கருத்தை இந்திரன் வேதத்தில் சொல்லப்படுகிற இந்திரன் வேறு, நாம் ஐந்து நிலங்களுக்கு ஒரு ஒரு நிலமான ஒரு நில தெய்வமாக வைத்திருக்கக்கூடிய இந்திரன் வேறு என்ற கருத்தை கூறியவர் கவிஞர் தமிழொளி அவர்கள். ஔவையாரிலே ரெண்டு ஔவையார் மூணு ஔவையார் இருப்பதாக சொல்லுவார்கள். சங்ககால ஔவையார், நீதி நூல்கள் பாடிய ஔவையார், ஒட்டக்கூத்தர் புகழேந்தி காலத்திலே வாழ்ந்த ஔவையார் என மூன்று ஔவையார் இருப்பது போல இந்த இந்திரன் இருவேறு இந்திரன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
கயமை என்ற அதிகாரத்திலே தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுகலான் என்பார் வள்ளுவர். கயமை கயவர்களுக்கு சொல்லுகிற பொழுது அவர்கள் தேவர்களுக்கு சமமானவர்கள் என்று உயர்வு நவிற்சியிலே சொன்னார். ஏனென்றால் தேவர்களுக்கு அறிவுரை கூற ஆட்கள் இல்லை, அவர்களுக்கு கட்டுப்படுத்த ஆட்கள் இல்லை, நினைத்ததையெல்லாம் அவர்கள் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் கயவர்கள். கயவர்கள் தேவருக்கு ஒப்பானவர்கள் என்று சொன்னார். ஆனால் நான் அதையே திருப்பி சொல்லுகிறேன். தேவரா தலைவனான இந்திரன், தேவர்கள் கயவரணையர் தேவர், தேவரணையர் கயவர்னார் வள்ளுவர். நான் என்ன சொல்றேன், கயவரணையர் தேவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என அதே குறளை திருப்பியும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தேவாதி தேவர்கள், தேவர்களுக்கு தலைவன் இந்திரனுடைய நிலை அது என்றால், நாம் அந்த இந்திரன், அந்த இந்திரனுடைய மறுபிறவிகள் பிம்பங்கள் இன்றும் சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றன. இந்திரன்களும் சந்திரன்களும் இந்த உலகத்தில் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பெண்ணே உன்கதி இதுதானா? பெண்களுக்கெல்லாம் சொல்ற போது சொல்லுவாங்க, ஆம்பளைகளுக்கு ஆயிரம் பிரச்சனை, அவனவனுக்கு ஆயிரம் பிரச்சனை அப்படிம்பாங்க. அவளவளுக்கு ஆயிரத்தி ஒரு பிரச்சனை. என்ன அவளவளுக்கு ஆயிரத்தி ஒண்ணு? ஆம்பளைக்கு இருக்கிற ஆயிரம் பிரச்சனையுமா அவளுக்கும் இருக்குது. அந்த ஆம்பளையே தான் ஆயிரத்தி ஒன்னாவது பிரச்சனை பெண்களுக்கு. யாரையும் நம்ப முடியவில்லை. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா என்பது போல எவன் எந்த நேரத்திலே மிருகமாக மாறுவான், தேவனாக மாறுவான் என்பதையெல்லாம் கணிக்க முடியாத உலகத்திலே பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது என்ற அறிவுரையும் சொல்லுவேன். யாரையும் நம்பாமல் இருக்கக்கூடாது. ஒரு சிலரை நம்பித்தான் ஆக வேண்டும். யாரை நம்புவது என்பதை அவர்கள்தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும்
என்ன
என்ற கருத்தினை இந்த நேரத்திலே கூறி, மறைமலை ஐயா அவர்கள், பூவரசி மறைமலையன் ஐயா அவர்கள் கலைஞர் பாடிய சிலம்பு பற்றி கூறினார்கள். நான் சக்தி கனல் அவர்கள் பாடிய சிலம்பை ஒரு இரு நிமிடங்களிலே கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன் என்று கேட்பாங்க.
என்ன
இன்றைய சூழ்நிலைக்கு இது பொருந்துமா? அரசியல் பிழைத்தோர்க்கு ஊழ் வாக்குச்சீட்டு வடிவத்தில் வரும். சில சமயங்களில் வாக்குச்சீட்டுகளை வகையாக பயன்படுத்தாவிட்டால் மக்களுக்கே அறம் ஊற்றாகும். ஊழ் ஒரு மகா கவியை கொல்ல யானை வடிவிலும் வரும், கோவலனை மாதவியிடமிருந்து பிரிக்க வீணை வடிவிலும் வரும். சிலப்பதிகாரத்தை சுருக்கமாக சொன்னவர் அப்துல் ரஹ்மான். பால் நகையாள் வெண்முத்து பல் நகையாள் கண்ணகி தன் கால் நகையால் வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை என்று அழகாய் சொன்னார் அப்துல் ரஹ்மான். மாதவி மயிலின் தோகை விரிப்புக்காக கண்ணகி புறாவின் இறக்கைகள் களவாடப்பட்டன.
கோவலன் ஒரு திருடன் தான். அவன் கண்ணகியின் உள்ளம் திருடிய கள்வன். ஆனால் சிலம்பு திருடிய கள்வன் என்றல்லவா சிரச்சேதம் செய்யப்பட்டான். இது விதியின் விளையாட்டல்லவா? மாசரு பொன்னே வலம்புரி முத்தே என்று வர்ணித்தவன் பொன்னை விற்கலாமா? பொன்னை மட்டுமா விற்றான், தன்னையும் அல்லவா விற்று தொலைத்தான். என்ன செய்வது? ஒரு வணிகனுக்கு மகனாக பிறந்தும் கூட கோவலனிடம் விற்பனை திறன் சுத்தமாய் இல்லையே. சிலம்பை விற்பது என்ன கொத்தமல்லி கருவேப்பிலை வியாபாரமா? வீதியிலா விற்பது? விவரம் வேண்டாமா? கடத்தல் தங்கத்தை கூட கண்ணும் கருத்துமாய் கண்ணும் காதும் வைத்தால் போல் விற்பனை செய்யும் வியாபார நுணுக்கம் உள்ள போது ஒற்றை சிலம்பையா ஊருக்குள் விற்பது? யார் வாங்கி அணிவார்கள் ஒரே ஒரு சிலம்பை? கண்ணகி தாயே, இரட்டை சிலம்பையும் நீ எடுத்துக் கொடுத்திருந்தால் கோவலனுக்கு இந்த கொடுமை நேர்ந்திருக்குமா? நெடுஞ்செழியனுக்கும் புத்தி வேண்டாமா? அமைச்சர் குழுவை கலந்து முடிவெடுக்காமல் ஆசாரி பொற்கொல்லன் சொன்னதை கேட்டா முடிவெடுப்பது? மாசாத்துவானும் மாநாயகனும் கோடீஸ்வரர்கள் தான் என்றாலும் பொறுப்பே இல்லாத புண்ணியவான்கள். இன்றைய நடைமுறைப்படி ஆணுக்கு திருமண வயது இருபத்தி ஐந்து என்றும் பெண்ணுக்கு இருபத்தி ஒன்று என்றும் இருந்திருந்தால் பதினாறுக்கும் பன்னிரண்டுக்கும் திருமணம் தான் நடந்திருக்குமா? அவர்கள் வியாபாரத்தை தான் கவனித்தார்கள், வீட்டை கவனிக்கவில்லை. இளைஞர்களே, இளமையில் மணம் புரியுங்கள், தவறில்லை. ஆனால் தனி குடித்தனம் போவதை மட்டும் சற்று தள்ளி போடுங்கள். கூட்டு குடித்தன கோப்பில் இருந்திருந்தால் மாதவிக்கு ஆயிரத்தெட்டு களஞ்சு பொன் கொடுக்க மாசாத்துவானிடம் அல்லவா கோவலன் கையேந்தி இருக்க வேண்டும். எந்த அப்பன் இதற்கெல்லாம் பணம் கொடுப்பான் என்று முடித்திருக்கிறார். கூட இரண்டு வரி என்னுடைய வரியை சேர்த்துக்கிறேன். அப்படி பணம் கேட்டிருந்தால் மா சாத்துவான் மா சாத்து சாத்தியிருப்பான் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.